இயக்குனர், நடிகர்னு பன்முக திறமைகளையும் கொண்டிருக்கக்கூடிய சுந்தர்.சி. தமிழ் சினிமாவில் இவர் இயக்கிய திரைப்படங்களில் நகைச்சுவை காட்சிகளுக்கு பஞ்சமில்லைன்னு சொல்ல முடியும். தமிழ் சினிமாவில் இவர் கலை பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிகர் கவுண்டமணி முக்கிய பங்கு வகிக்கிறார். ஏன்னா முதல்ல அவர் கூட தான் இவர் வந்து காமெடி காட்சிகளை வச்சு பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா vadivelu, Vivek, Santhanam இவங்க கூடலாம் பணியாற்றியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா நடிகர் vadivelu வச்சு குறிப்பாக இந்த 5 திரைப்படங்களில் வடிவேலுடைய நகைச்சுவை காட்சிகள்லாம் இன்னை வரைக்குமே பேசப்படுற அளவுக்கு, ரசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த காமெடிகளை கொடுத்துருக்கிறாரு. அது என்னென்ன திரைப்படங்கள் அப்படிங்கிறது நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணிடுறேன். ஒரு கட்டத்தில் நடிகர் வடிவேலுக்கும் சுந்தர் சிக்கும் இடையில் பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. என்ன காரணம்னா, vadivelu shooting வர்றதுக்கு முன்னாடியே சந்தானத்தை வச்சு ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து வடிவேலுக்கு தெரிஞ்ச உடனே ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து மோதல் ஏற்படுது. அதுக்கப்புறம் சுந்தர் சியும் வடிவேலுவும் இணைந்து எந்த திரைப்படத்துலையுமே நடிக்கலை. சரி, இப்போ வந்து aranmanai 4 வெற்றியை தொடர்ந்து மறுபடியும் சுந்தர்.சி வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அதில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு தான் எல்லா பிரச்சனைகளையும் மறந்து மறுபடியும் நடிகர் vadivelu இணைந்து இயக்குனர் சுந்தர் சியுடன் பணியாற்ற போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலை பிரபல பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு.